இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் பத்தி பேச போறோம். ஒரு வாரத்துல எத்தனை தடவை செக்ஸ் பண்ணணும்? அதுதான் நார்மலா இருக்குமா? இந்த கேள்வி உங்க மனசுலயும் ஓடி இருக்கா? வாங்க பாப்போம். ஹாய் காய்ஸ், welcome to நம்ம சேனல். நான் உங்க lifedrops. இன்னைக்கு நம்ம ரொம்ப பேர் கேட்க தயங்குற ஆனா கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். அது என்னன்னா செக்ஸ். ஒரு வாரத்துல எத்தனை தடவை செக்ஸ் பண்ணா அது நார்மல்? இந்த கேள்விக்கான விடை உங்ககிட்டயும் இருக்கா? வாங்க டீகோட் பண்ணலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, செக்ஸுக்குன்னு ஒரு கணக்கு இருக்குன்னு. அதாவது வாரத்துக்கு இத்தனை தடவை பண்ணாதான் நார்மல், இல்லனா ஏதோ பிரச்சனைன்னு. ஆனா psychology என்ன சொல்லுது தெரியுமா? அப்படி ஒரு கணக்கே கிடையாது. விளக்கம்: ஒவ்வொரு ஜோடியோட வாழ்க்கை முறை, உடல் ஆரோக்கியம், மனநிலை, அப்புறம் அவங்க உறவோட நெருக்கம் எல்லாமே வேற வேற. அதனால ஒருத்தருக்கு நார்மல்ங்கிறது இன்னொருத்தருக்கு நார்மலா இருக்காது. சில பேர் வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை செக்ஸ் பண்றாங்க, அது நார்மல் தான். சில பேர் மாசத்துக்கு ஒன்னு ரெண்டு தடவை பண்றாங்க, அதுவும் நார்மல் தான். இங்க முக்கியமானது என்னன்னா, நீங்களும் உங்க பார்ட்னரும் சந்தோஷமா மனநிறைவோட இருக்கீங்களா, அதுதான் கேள்வி. அந்த நார்மல்ங்கிற வார்த்தைக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்ற ஹாப்பினஸ் தான் இருக்கு. அப்படின்னா செக்ஸ் எதுக்கு முக்கியம்? வெறும் உடல் இன்பத்துக்கு மட்டுமா? இல்ல. செக்ஸுங்கிறது அன்பு, நம்பிக்கை, நெருக்கம், இது எல்லாத்தையும் வளர்க்கிற ஒரு அழகான வழி. உங்க ரிலேஷன்ஷிப்பை இன்னும் ஸ்ட்ராங்கா பண்ணும். கடைசியா நான் சொல்ல வர்றது என்னன்னா, நார்மல் அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு எண்ணிக்கையும் கிடையாது. நார்மல் அப்படின்னா நீங்களும் உங்க பார்ட்னரும் சந்தோஷமா எந்த ஒரு பிரஷரும் இல்லாம இருக்கிறது தான். சோ நண்பர்களே, எண்ணிக்கைய பத்தி டென்ஷன் ஆகாதீங்க. மனசோட, அன்போட, நம்பிக்கையோட உங்க ரிலேஷன்ஷிப்பை என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.